கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ராஜராஜனும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஆச்சுங்க, உங்களை விடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளை வந்து சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே பாருமா சாமுண்டேஸ்வரி, முதல்ல வந்து நல்லபடியாக பூஜையை முடிப்போம், அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் எந்திரிக்கிறப்ப வந்து வேண்டாம் மாப்பிள்ளை நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை செய்யுங்க அப்படின்னு இன்னொரு மாலையை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் ராஜராஜனுக்கு வந்து கொடுத்துட்டு இந்த பக்கம் நல்லபடியாக ரெண்டு பேரும் ஜோடியாக பூஜை செஞ்சு முடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அது முடிஞ்சதுக்கப்புறமா சரி அதான் நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிடுச்சுல, வாங்க கிளம்பி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி ரேவதி மொத்த பேரையும் வந்து கிளம்பி அழைச்சிட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ராஜராஜன் கிட்ட வந்து ரொம்ப நல்லபடியாக வந்து பேரனும் சரி நீயும் வந்து பூஜை பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருக்கட்டுமா, அவள் சாமுண்டேஸ்வரி வெயிட் பண்ணுறான்னு, நம்ம எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா ஃபோனில் மாப்பிள்ளை மூலமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நீ கிளம்புப்பா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து நிம்மதியாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் கார்த்திக் வராப்பில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ரேவதி கிட்ட வந்து, இங்கே பாரு ரேவதி, உன்னால தான் எல்லா விஷயங்களும் நடந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறப்ப, நீ தான் உன் அம்மாவை வந்து நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனால் கேட்கவே இல்லை. இப்போ என்னடானா உன் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நீ தானே வந்து போராடி அதிரடியாக ஒரு விஷயத்தை அவங்க அம்மாவை சம்மதிக்க வச்ச, அதுக்காக தான் நான் நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப, நீ இல்லைன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக இந்த பூஜை நல்லபடியாக நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் வந்து நன்றி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொல்கிறாங்க. உன்னோட நன்றியெல்லாம் வந்து நான் ஒன்றும் எதிர்பார்த்து செய்யலை, என் அப்பாக்காக நான் செஞ்சேன். என் அப்பா வந்து ஊருக்கு போகணுன்னு 25 வருஷம் கனவு, அந்த ஆசையை நிறைவேற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை எனக்கு புரிய வச்சது நீ தான். அதெல்லாம் இருக்கட்டும், நான் உண்மையிலே உனக்காக வந்து நான் நல்லது செஞ்சேன்னு நீ மனசார நினச்சேன்னா எனக்கு ஒரு விஷயம் நீ வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன், என்னால் செய்ய முடிஞ்சதை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்புறம் பேச்சு மாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரேவதி கேட்டோன்னே சரி நீ கேட்குறத நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் வந்து ரூமில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத கரெக்டாக இந்த பக்கம் ஜன்னலில் வந்து திறந்துருக்கப்ப வந்து அப்படியே நின்று இந்த பக்கம் சந்திரகலா வந்து வராங்க. வந்துட்டு கேட்கலான்ட்டு வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக மயில் வந்துடுறாங்க. என்ன சின்னத்தை இந்த பக்கம் வந்து அவங்க ரூமை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து சும்மா வந்து கதவு ஜன்னல் திறந்துருந்துச்சு சாத்தலான்ட்டு வந்தேன். ஓ அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி ஆமாம் உங்களுக்கு என்ன வேணும் இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? நான் சும்மா வந்து காற்று வாங்கலான்ட்டு இந்த பக்கமாக வந்தேன் அப்படிங்கிறப்ப, நீங்கள் எதுக்கு இங்கே வந்து நின்னீங்க? நானும் சும்மா வந்து இந்த பக்கம் தண்ணி எடுத்து குடிக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏதோ முக்கியமான ஒரு விஷயம் ரேவதி வந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தா. ஒருவேளை மனசு மாறிட்டா என்ன பண்ணுறது, மொத்த சொத்தையும் இவன் அடைஞ்சிருவானேன்னு பார்த்தா இவனுக்கிட்ட வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, எப்படியா கண்டுபிடிக்கணும், நிச்சயமாக வந்து இந்த மயிலுக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயம் தெரியும் போல், அதனால தான் இவங்க எல்லாரும் வந்து ஒரே வந்து குடும்பமாக ஒன்றா வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா என்னென்னு புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, ஒருவேளை இவருக்கும் பங்கு ஏதாவது கொடுக்குறதா இருக்குமோ அப்படின்னு. சேச்சா இவருக்கு வந்து அந்தளவு வந்து இப்போ சொத்து மேலெல்லாம் ஆசைப்பட்டுருந்தா முன்னாடியே வந்து ஏதாவது பண்ணியிருக்கலாமே. அப்போ இவன் யாருங்கிறது மர்மமாகவே இருக்குது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஊருக்கு போய் வந்து நம்ம விசாரித்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, முதல்ல நம்ம புருஷன்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டிக்கு போய் அழைச்சிட்டு போய் வந்து பேசலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் சந்திரகலா, ஆமாம் அவன் வந்து யார் என்னங்கிறத நான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தேனே, கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அவன் எனக்கு தெரிஞ்சு வந்து சந்திரா வந்து சொல்கிறாங்க அந்த ஊருக்காரனாக தான் இருப்பானோங்கிற எனக்கு சந்தேகம் இருக்குது. எப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப, அங்கே ஊரில் அவனுக்கு நிறைய மரியாதை கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறப்ப, இந்த ஒரு விஷயம் போதும், நான் அந்த ஊர்லேயே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து தேடி கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் விருவன் வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து எதுவுமே செய்ய முடியாது, இந்த பாட்டியும் வந்து சரி தாத்தாவும் சரி ரொம்ப ஓவராக நம்மளை அவமானப்படுத்துவாங்களேன்னு நினைக்கிறாங்க. அதோட முடியும்.